உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்றைக்கு அந்த வழக்கினுடைய விசாரணைக்காக இன்னைக்கு முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். நீதிபதி கார்த்திகேயன் முன்பு இந்த வழக்கில் சாட்சிகள் விசாரணை துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு சாட்சியளிக்க வேண்டிய தடய அறிவியல் துறை உதவி இயக்குநர் மணிவண்ணன் இன்றைக்கு உடல்நலக்குறைவு காரணமாக அவர் ஆஜராகவில்லை. அதனால் அவர் இந்த வழக்கு விசாரணையானது தள்ளி வைக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதுவரைக்கும் நீதிபதி தன்னுடைய இருக்கைக்கு இந்த வழக்கை இன்னும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இல்லாத ஒரு சூழ்நிலையில செந்தில் பாலாஜி நீதிபதி வருகைக்காக காத்திருக்கிறார். நீதிபதி வருகைக்கு பிறகு அவர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி இந்த வழக்கையுடைய விசாரணை அவர் கவனிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.